Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மசாலா பொரி. பொரினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த பொரியை இந்த மாதிரி மசாலா போட்டு ட்ரையாக நீங்கள் வறுத்து வச்சிட்டிங்கன்னா பத்து நாள் வரைக்கும் அதோட கிறிஸ்பினஸ் போகாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான ட்ரை மசாலா பொரியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு அளவுக்கு நிலக்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த கடலை நல்லா வறுபடணும். அந்த கடலை வந்து சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. எப்படியும் ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும் இது வறுபடுறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். அதே கடாயில் முக்கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறேன். அதையும் இதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இது எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதையும் அந்த நிலக்கடலை உள்ள பவுல்லையே நான் போட்டுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா அடிக்கனம் இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாங்க. அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா நிறையாவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும் இல்லையா? இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு மிளகா வத்தலை விதையெல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மிளகா வத்தல் கூட உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாயிரும், அந்த அளவுக்கு வறுபடணும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பொரி நம்ம செய்யும் போது ஃப்ளேம் எப்பவுமே கடைசி வரைக்கும் மீடியம் தாங்க இருக்கணும். இப்போது மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனும் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூனும் போட்டுக்கோங்க. இந்த காரம், மிளகா வத்தல் இது எல்லாமே உங்களுடைய அளவு தான். உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மசாலா எதுவும் கருகிட வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொரி வந்து கரெக்டாக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த பாக்கெட் வந்து எனக்கு முந்நூறு கிராம் பாக்கெட்டு நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே இந்த பொரியில் வந்து மிக்ஸ் ஆகணும். ரொம்ப நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். விடவே கூடாது. விட்டால் பொரி வந்து சீக்கிரமாக அடியில் கருகிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைம் கொடுத்து நம்ம வறுத்தா மட்டும்தான் பொரி வந்து பத்து நாளைக்கு மேலே கூட நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு நல்லா குலுக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க உப்பும் அந்த மசாலாவும் பொரியில் எல்லாத்துலேயும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கை பொறுக்களவுக்கு சூடு வந்துருச்சு எனக்கு. சவுண்டு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பொரி கிறிஸ்பி ஆயிடுச்சுன்னு. இப்போ இதை நம்ம நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட் உள்ள கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா பத்து நாள் வரைக்கும் இந்த பொரி கெடவே கெடாதுங்க. இந்த masala pori ஈவினிங் டைமில் நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். பாப்கார்ன் எந்த அளவுக்கு நம்ம விரும்பி சாப்பிட்றோமோ அதுக்கு ஈக்குவலாகவே இந்த masala pori ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for watching.